சுய நாசம் பல முகத்தோட வரும். வேலையை தள்ளி போடுறது, எல்லாத்தையும் ஹண்ட்ரட் பர்சன்ட் பர்ஃபெக்டா செய்யணும்னு நினைக்கிறது, தேவைக்கு அதிகமா வேலை செய்யறது, மத்தவங்கள சந்தோஷப்படுத்தியே நம்மள நாமளே இழக்கிறது, ஏன் நமக்கு கெடுதல் செய்யற ஒரு ரிலேஷன்ஷிப்லயோ வேலையிலயோ கூட தொடர்ந்து இருக்கிறது. இதெல்லாம் நம்மளோட கேரக்டர் குறைபாடு இல்ல, இதெல்லாம் நமக்குள்ள சில தேவைகள் பூர்த்தி ஆகாம இருக்குன்னு காட்டுற அறிகுறிகள்.
சரி, இதுக்கு மூல காரணம் என்னன்னு பார்த்தா மூணு விஷயங்கள் இருக்கு. ஒன்னு, வெற்றி கிடைச்சிட்டா என்ன பண்றதுங்கிற ஒரு விசித்திரமான பயம். ரெண்டாவது, என்னால முடியாது, நான் இதுக்கு தகுதியானவன் இல்லைன்னு நமக்கே நாம போட்டுக்கிற சில தடைகள். மூணாவது, புதுசா எதையாவது முயற்சி பண்றதுல இருக்கிற ஒரு இனம் தெரியாத பயம். இதனால தான் நம்ம மூளை கஷ்டமா இருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு தெரிஞ்ச பாதையிலேயே போக விரும்பும்.
Like, share, and subscribe to ConnectNbuild. I have already done. Did you guys subscribe?